இஸ்லாத்தை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட ஞானசாரருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திங்கேவால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஞானசார தேரருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் இரண்டு குற்றப்பத்திரங்களிலும் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கூரகல விகாரை தொடர்பில் முஸ்லிம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் வெளியிட்ட கருத்து தேசிய மற்றும் மத நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவித்ததாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வகையில் மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுல் ரஹ்மானும் இணைந்து போலீஸ் மா அதிபரிடமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் முறைப்பாடு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜ்தீன் ரைஸ்.